அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi to everyone. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னடா இங்கே உட்காந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேனே அப்படின்னு பார்க்குறீங்களா? என்ன அப்படின்னாங்க, இதுவும் வந்து நம்ம வீடு தான், காஷ்மீரில் உள்ள வீடு. இப்போ நம்ம காஷ்மீர் வீட்டில் வந்து வீட்டு வேலை வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்குள்ளேயே நம்ம ஒரு மர வீடு வந்து அமைச்சு அந்த மர வீட்டுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் வாஷ்ரூமாக இருக்கட்டும், வாஷ் பேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே இருந்தாலுமே இப்போ காஷ்மீரில் வந்து கடுமையான வெயிலாக இருக்குங்க. அம்மாடி உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு வெயில் இல்லை, வெயிலோட தாக்கம் வந்து தாங்க முடியல. அதுவும் ரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் கொளுத்துற வெயிலா இருக்கு. இங்க காஷ்மீர காஷ்மீர்ல இருட்டுறதே வந்து எட்டு மணிக்கு தான். ஆறு மணி வரைக்கும் வெயிலோட கொடூரம் வந்து தாங்க முடியாததுனால அம்மாடி பொறுக்கவே முடியல. அதோட இங்க வந்து உட்காந்தாச்சு, தண்ணி கிணையை எடுத்துக்கிட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோம். நூர்ஜஹான் வந்து அவங்க டேடி கூட மோட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்க பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நேத்தும் வந்து நான் வீடியோ அப்லோடு பண்ணியிருப்பேன் evening டைம் ஹனி பீ ஃபார்ம்ல இருந்து. ஹனி பீ ஃபார்முக்கு போயிட்டு அப்படியே துணி வந்து வாங்க போயிருந்தோம் பக்ரீத்துக்காக, ஈதுல் அதாக்காக வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டோம் அப்படின்னா நைட்டு திரும்பவும் காய்ச்சல் சளி வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் அது ஏன் காய்ச்சல் சளி வந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா வெப்பம் தான் இதுக்கு காரணம். அங்க இருக்கவே முடியல, அதனாலதான் இங்கேயே வந்து பிள்ளைய கூட்டிட்டு வந்தாச்சு. சரி பரவாயில்லை எங்கேயாவது இருந்துட்டு போகலாமே அப்படின்னு. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இதுதான் நூர்ஜஹான் மேடம் அவங்களோட ரூமு. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரூமை வந்து நூர்ஜஹானுக்காக நாங்க ஒதுக்கிட்டோங்க. அவங்களோட ரூமுக்கு வந்து நாங்க நிறைய வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா கண்டிப்பா நூர்ஜஹான் வந்து டிசர்வ் பண்ண வேண்டியது. நூர்ஜஹான் வந்து பிறந்ததுல இருந்து மர வீட்டுல தான் இருந்தாங்க. மர வீட்டுல தான் ஒரு ஒன் இயர் வந்து இருந்திருப்போம். மர வீட்டுல இருந்து முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப நாங்க கட்டிட்டு இருக்கோம்ல இந்த வீட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு கிச்சன், ஒரு ரூம், அந்த ரூமுக்குள்ளேயே வாஷ்ரூம் இருந்துச்சு. அப்படிதான் வந்து அவங்க இருந்தா இருந்தாங்க நூர்ஜஹான். ஸோ அதனால அவங்களுக்காக பார்த்து பார்த்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து கட்டுற ரூம் இந்த ரூமுங்க. ஃபர்ஸ்ட் ரூம் வந்து நூர்ஜஹானுக்காக வந்து ஒதுக்கியாச்சு. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாங்க நூர்ஜஹான் வந்து இனிமேலாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க எல்லாரும் எங்களுக்காக வந்து ப்ரே பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னாங்க என்ன அப்படின்னா மோட்ரு வேற வீணா போயிடுச்சுங்க. அதுல மாஸ்டர் என் ஹஸ்பண்ட் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா திரும்ப வந்து கடைக்கு போய் புது மோட்ரு வாங்கி அந்த வேலை தான் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா இங்க வந்து பக்ரீத் லீவ் வந்து ரெண்டு நாளைக்கு வந்து விட்டுருக்காங்க, நாளைக்கும் நாளன்னைக்கும். நம்ம ஊர்ல வந்து Bakrid celebration one day two day தானே பண்ணுவோம். இங்க காஷ்மீர்ல வந்து மூணு நாளைக்கு வந்து பக்ரீத் செலிப்ரேஷன் வந்து இருக்குங்க. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு எனக்கு என்னன்னு தெரியலங்க. இன்னைக்கே சரியான காய்ச்சலா இருந்துச்சு. இப்பதான் மாத்திரை போட்டேன். மாத்திரை போட்டுட்டு தான் வந்து இங்க ஒரு மூணு மணிக்கு வந்தது. ட்ரை பண்ணி எடுக்காம வந்துட்டேன். அதனால கையெல்லாம் ஒரே வலியா இருக்கு. Water master.
Wait, wait, I'm coming now. Come, come.
Come Noorjahan, Noorjahan slowly slowly come come baby. பாவம் நூர்ஜஹானுக்கும் வந்து ரொம்ப போரா இருக்குங்க. அந்த பிள்ளையும் பாவம் அங்க வச்சுட்டு. Shoe come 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 mummy removing the shoe. Okay come baby செல்லமே. Why you do not like this shoe? Noorjahan, you do not like this shoe? Huh? Ah madam வந்து வந்தாக வந்து ஷூல ஏதோ கல் இருந்திருக்கும் போல, அந்த நடந்து வந்ததில்ல, அதை வந்து எடுக்க சொல்லிட்டு மறுக திரும்ப அவங்க டேடியோட ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து டேடி இல்லாம இருக்க மாட்டாங்க, டேடியோடய விளையாடிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. போயிட்டாங்க. இது வந்து அன்னைக்கு இது போட்டோம்ல, கான்கிரீட் வந்து போட்டோம்ல, அந்த போட்ட சட்டம் எல்லாமே பிரிச்சு வச்சிருக்காங்க. அதை வந்து இந்த பக்ரீத் முடியவும் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களோட துவால வந்து எங்களையும் கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம புது வீடு கட்டி அங்க வந்து குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு எங்களுக்காக நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லா மக்களுக்கும் இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் திரும்பவும் சொல்லிட்டேன். ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.